என் வாழ்வின் நண்பகனாக இருப்பது Empire of the Mind by Denis Waitley. இவரின் பெரிய எண்ணங்களுக்கு, கருத்துக்களுக்கு செயல் வடிவம் கொடுத்து இந்த நூற்றாண்டில் நம் வாழ்வில் நடக்கப் போகும் அறிவு புரட்சியால் ஏற்பட போகும் நிகழ்ச்சிகளை இப்புத்தகத்தில் காணலாம். நம்மோடு பயணப்பட்டு நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் புத்தகம்தான் இந்த புத்தகம். பிறக்கும் எந்த குழந்தையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அறிவாளியாகவும் விஞ்ஞானியாகவும் விளையாட்டு வீரனாகவும் கைதேர்ந்த கலைஞனாகவும் மிகச்சிறந்த எழுத்தாளனாகவும் கவிஞனாகவும் ஒரு தலை சிறந்த தலைவனாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல மனிதனாக வர வேண்டும் என்பதுதான் பெற்றோர்களது கனவாகும், நாட்டின் கனவாகும். இந்த கனவு நனவாவதற்கு அவர்களது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த குழந்தைகளுக்கு அறிவூட்டி ஆற்றல் ஊற்றி வளர்க்கக்கூடிய சூழல்தான் அந்த குழந்தையில் நல்லவர்களாகவும் அதே சமயம் நல்லவர்களாகவும் விவேகமானவர்களாகவும் மாற்றுகிறது. அடிப்படை காரணமாக அமைவது நல்ல புத்தகங்கள் தான்.